ஆடி மாதத்தை முன்னிட்டு திண்டுக்கல் அருகே உள்ள கரியாம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கருப்பணசாமி வராகி அம்மன் ஆலயத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். திண்டுக்கல் மாவட்டம் கரியாம்பட்டியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ கருப்பணசாமி ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். தொடர்ந்து பொதுமக்கள் கொண்டு வந்த தீர்த்தம் கருப்பணசாமி மற்றும் வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. மேலும் கோவிலின் சிறப்பு யாக பூஜையும் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தின் போது கருப்பணசாமி, வராகி அம்மன் உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோயில் முன்பாக தேவராட்டம் நடைபெற்றது. பால்குடம் ஊர்வலமானது கரியாம்பட்டியிலுள்ள முக்கிய வீதி வழியாக சுற்றி வந்து மீண்டும் சன்னதியை அடைந்தது.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன், முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன். சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார, சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி சாமி எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. சுவாமியே. சடை முடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான், சடைமுடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான். சல்லடையை கட்டி வரா சாஞ்சி சாஞ்சி ஆடி வரா, சல்லடையை கட்டி வரா சாஞ்சி சாஞ்சி ஆடி வரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. வில்லு வாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா, வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா. பந்தங்கையில் பிடிச்சு வர்றான் பாரி வேட்டை ஆடி வர்றான், பந்தம் கையில் புடிச்சு.